Teenage அதாவது 13, 14, 15, 16, 17, 18, 19 இந்த வயது உள்ளவர்களைத்தான் டீனேஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். டீன். அப்படி இந்த டீனேஜ் சிறார்கள் என்றே சொல்லலாம். இவர்கள் அடல்ட் அல்ல, எல்டரும் அல்ல. இவர்கள் இந்த செம்பியம் பகுதியில் பலரை நான் பார்க்கிறேன். அவர்களுடைய நடவடிக்கைகள் ஆரோக்கியமாக இல்லை. அவர்களுடன் சேர்ந்து கொண்டு சில பெண்களும் சுற்றி வருகிறார்கள். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வேதனைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இவர்களெல்லாம் படிக்கிறார்களா, பள்ளிக்கூடம் போகிறார்களா, இல்லையா, அவர்கள் குடும்பம் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. நான் அன்றாடம் நடைப்பயிற்சிக்காக பல தெருக்கள் வழியாக போகிறேன். முக்கியமாக அந்த திருவிக நகர் பகுதியில். இதெல்லாம் அவர்கள் நடந்து கொள்ளும் முறைகள், பேச்சு வார்த்தைகள், ஆடைகள் இதெல்லாம் விரும்பத்தகாத வகையில் அமைந்துள்ளது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இவர்கள் வரும் காலத்தில் குற்றவாளிகளாக குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் இவர்களை யாரோ ஒருவரோ பலரோ ஆதரிக்கின்றனர். அதனால்தான் இதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த டீனேஜ் 13 வயதிலிருந்து 19 வயது வரை இந்த குறிப்பிட்ட காலத்தில்தான் இவர்களை பார்க்கும் பொழுது என் மனதில் இப்படி ஒரு எண்ணம் எனக்கு எழுந்தது.
இது சரியா தவறா என்பது உங்கள் கையில் விட்டுவிடுகிறேன். இதை நான் காண்பது. அதே நேரத்தில் இஸ்லாமிய சிறுவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் ஹிஜாப் அணிந்து கொண்டு ஆரோக்கியமாக யாருடனும் பேசாமல் அந்த சமூகத்து பெண்கள் அவர்கள் சென்று வருவதையும் பார்க்கிறேன். எத்தனையோ இந்து பெண்கள் பள்ளிக்கூடத்தில் படிப்பவர்களும் சரி அல்லது கல்லூரியில் செல்வதும் சரி, அவர்கள் மேலாடையின்றி அவர்கள் போகிறார்கள், வருகிறார்கள். தனது மார்பகங்களை வெளியே ஆண்கள் பார்க்கும் வகையில் கவர்ச்சிகரமாக அவர்கள் செல்வது மிக மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக நான் காண்கிறேன். இதை காணும் ஆண்கள், பெரியவர்கள், அவர்கள் இது ஒரு நாகரிகம் என்று தள்ளிவிடாமல் அவர்களுக்கு சரியான பாதையை வகுத்து கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அது மனதிற்கு சரியாக இல்லை, வருத்தப்படும்படியான விஷயமாகத்தான் இருக்கிறது. நண்பர்களே, இதை சரி என்றோ அல்லது தவறு என்றோ நீங்கள் விரும்பினால், நீங்கள் நினைத்தால், இது தவறு நானும் பார்க்கிறேன் என்று நீங்கள் கருதினால் இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கு பகிரலாம். உங்கள் கருத்துக்களை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் SRP colony 7வது தெருவிலிருந்து இதை பதிவு செய்கிறேன்.